இந்த விஷயத்த நான் ஸ்ட்ரைட்டாக வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்டே அந்த கேள்வியை நான் வைக்கிறேன். ஓகேவா? மற்றபடி நடுவில் இருக்கிற யாராக இருந்தாலுமே சரி, அது அரசு அதிகாரியாக இருக்கலாம், இல்லை ஒரு எம்எல்ஏ, கவுன்சிலர் யாராக இருந்தாலுமே ஓகே, எம்பி, கவர்மெண்ட் அதிகாரி யார் இருந்தாலுமே ஓகே, யார் வேணாலுமே பதில் சொல்லலாம். என்னுடைய ஆதங்கமோ என்னுடைய யோசனையோ தான் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையாகவும் வைக்கிறேன், கேள்வியாகவும் கேட்குறேன். நான் வந்து ஒரு ஆளுக்கு விஷம் கொடுத்துட்டேன்னா என்னை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னை வந்து எந்த கேள்வியுமே கேட்காம என்னை விடுதலை பண்ணுவீங்க? அதாவது அரசு கூட பண்ணாமல் என்னை விசாரிச்சுட்டு விட்டுருவீங்களா? இல்லை அவன் வந்து தெரியாமல் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்களா? அப்படி விட்டுட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு வந்து நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது கிடையாது, விட்டுடலாம். ஓகேவா? இவன் வந்து விஷம் கொடுத்துட்டான் பரவாயில்ல அவனை விட்டுட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து ஆட்சேபனையே கிடையாது, விட்டுடலாம். இதை ஏன் நான் இப்போ இப்படி கேட்குறேன்னா, நிறைய பேர் வந்து இங்கே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். அந்த ஹோட்டலில் வந்து கெட்டு போன பொருளை விற்கிறாங்க, ஒரு தரமே இல்லாமல் அதிகமாக செய்கிறாங்க, கலப்படம் செய்கிறாங்க. சீக்கிரமாக வந்து அந்த பொருள் விளையணும் அப்படின்றதுனால அதில் வந்து கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. கெட்டு போகக்கூடாது, அதிக நாள் வரணும், அதிக நாள் இது இருக்கணுன்றதுக்காக அதுக்கு சில கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பணத்தாசை பிடிச்ச சில பைத்தியக்கார லூசுங்க இப்படி பண்ணுதுங்க பணத்துக்காக. நாளைக்கு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு தன்னுடைய குழந்தையும் அதை தான் சாப்பிட போகுதுன்னு தெரியாமல் அந்த லூசுங்க பண்ணுதுங்க. ஓகேவா? இப்போ அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நீங்கள் உதாரணம் வந்து ஒரு உதாரணம் சொன்னாதாங்க நிறைய பேருக்கு புரியும். ஒரு 2-3 கிளிப்பிங் இருக்குது, அது கொஞ்சம் பாருங்களேன்.
அது என்னன்னு தெரியுதா? வேற ஒன்றும் இல்லை, குங்குமப்பூ. குங்குமப்பூ தான் அப்படி தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம கடையில குங்குமப்பூன்னு வாங்கி பாலில் போட்டு கையில் கொடுக்குறோமே, அது பூரா சோள தட்டு.
என் புள்ள சாப்பிட்டுச்சு, என் பையன் சாப்பிட்டான். சாப்பிடுங்க, இந்தாங்க, சாப்பிடுங்க. பர்த்டே கேக் ஊட்டுறதெல்லாம் சாப்பிடுங்க.
கேக் என்னங்க கேக் கொடுத்தீங்க எனக்கு?
கேக்க ஊட்டுறேன், சாப்பிடணும். என் பையனுக்கு இன்னைக்கு நான் அப்படிதான் ஊட்டினேன், என் பிள்ளைக்கு ஊட்டினேன். நீ சாப்பிடு. நீ தான் ஓனர். கேக் விக்கலாமா? கெட்டு போன கேக்க விக்கலாமா? என் புள்ள தண்ணி.
நாங்களும் ஓசிலியா கேக் வாங்குறோம், காசு கொடுத்து தானங்க கேக் வாங்குறோம். எங்க கெட்டு போன கேக்கை கொடுக்குறியா? பிள்ளைகளுக்கு கொடுத்து வாமிட் எடுத்து நான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் இவ்வளவு தண்டமா பணம்.
எல்லாரும் இந்த ஜெம்ஸ் மிட்டாய் வச்சு பண்ணக்கூடிய இந்த வீடியோ வந்து ஒரு அழகான வீடியோவாகவும் ட்ரெண்டிங்கான வீடியோவாகவும் பாக்குறாங்க. ஆனா என்னுடைய பார்வையில என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு கலரும் அந்த குழந்தைகளுடைய வயிற்றுல போச்சுன்னா என்னென்ன நோய்களை உருவாக்கும், குடல் சம்பந்தப்பட்ட நோய், இன்னும் ஏராளமான நோய்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கலர்ஸ்
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும், கோடிக்கணக்கான வீடியோ இருக்குது இந்த மாதிரி கலப்படம் பண்ணுற வீடியோ. கடைக்காரனுங்க வந்து சுயநலவாதி எல்லாருமே இல்லைங்க, பொதுநலமாக நிறைய பேர் இருக்காங்க. சுயநலமாக இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி அதிகமாக இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி கெட்டு போன பொருளை வந்து விற்கிறவங்களுக்கு நீங்கள் ஏன் தண்டனையை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது? அவங்க கடையை வந்து சீல் பண்ணுறீங்க. இன்றைக்கி வந்து அவன் கடையை சீல் பண்ணால் அவன் நாளைக்கு பொண்டாட்டி பேரில் வந்து கடையை ஓப்பன் பண்ணுவான், இல்லை பிள்ளைங்க பேரில் ஓப்பன் பண்ணுவான். ஒருத்தன் வந்து ஒரு கடையை வந்து லைசன்ஸ் வாங்குறான்னா அவனுக்கு வந்து 10 பேருடைய ப்ரூஃப் வாங்கி நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஒரு கலப்படமாக ஒரு பொருளை, கெட்டு போன பொருளை கொடுத்துட்டானா அவனெல்லாம் வந்து வெளியவே விடவே கூடாது. லைஃப் லாங் வந்து அவன் லைஃப் ஃபுல்லாக உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அவனுக்கு சொத்தை வந்து பறிமுதல் செஞ்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்லணும். லைஃப் லாங் வந்து அவன் இனிமேல் ஹோட்டலே வைக்க முடியாது, இல்லை எந்த பொருளுமே எந்த ஸ்வீட்டு கடையோ எதுவுமே வைக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தாதான் அவன் வந்து பயப்படுவான். அவனுக்கு தெரியும் தயாரிக்கிறானா இது 3 நாள் கழிச்சு இது கெட்டு போயிடணும், 3 நாள் கழிச்ச உடனே அவன் தூக்கி போட்டுருவான். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி வந்து சட்டம் சரியில்லை, நம்மளை யார் என்ன கேட்க முடியும், நம்மளுக்கு வந்து அட்வொகேட் யாருன்னா ஒரு ஆளை வச்சு நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு அவனுக்கு ஒரு அசால்ட் இருக்கிறதுனால தானே இப்படி கெட்டு போன பொருள்லாம் கொடுக்குறாங்க. இப்போ இதை பார்த்து எத்தனையோ பேர் செத்து இதை பார்க்காம வாங்கி சாப்பிட்டு எத்தனையோ பேர் செத்து போயிடுறாங்க. அவங்க எல்லாருக்கும் கவர்மெண்ட்டு தானே வந்து பதில் சொல்லணும். ஏங்க, ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்தில் வந்து 4-5 குழந்தை இருக்குன்னா அந்த 4-5 குழந்தைய வந்து பராமரிக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? பெத்த அப்பா அம்மாவுடைய கடமை. அதே மாதிரி தானே இந்த அரசாங்கத்துடைய கடமை தானே இந்த பொதுமக்கள் எல்லாரையும் வந்து பாதுகாக்க வேண்டியது, பராமரிக்க வேண்டியது எல்லாமே அவங்களுடைய கடமை தானே. அப்போ இந்த மாதிரி கெட்டு போனதெல்லாம் அதிகமாக வருது, அதை சாப்பிட்டு தானே இன்னைக்கு வந்து எல்லா வீட்லேயுமே வந்து நோய்கள் அதிகமாகி மாத்திரை இல்லாத வீடே இல்லை, மாத்திரைகள் இல்லாத வீடே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம நாட்டை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதுக்கப்புறமா விட்டீங்கன்னா கண் எதிரில் வந்து மனிதர்கள் வந்து அழுகி அவங்க செதையெல்லாம் அழுகி அழுகி போய் இறந்து போவாங்க. அவங்க எல்லாமே நம்ம பக்கத்துல இப்பவே நிறைய பேருக்கு அப்படிதான் இருக்கு. அவங்க எல்லாம் காலில் கவர் கட்டிக்கிட்டு கையில கவர் கட்டிக்கிட்டு சுத்துறாங்க. அப்படியே அழுகி போகுது செதை. தயவு செஞ்சு இது தமிழ்நாட்டுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். நடவடிக்கை முடிஞ்சு எடுக்க முடிஞ்சு ஸ்ட்ரிக்டா எல்லாத்தையுமே பராமரிக்க முடிஞ்சா ஆட்சிக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க, போட்டி போடுங்க. ஓகேவா? ஒண்ணுமே தெரியாம நானும் வந்து இந்த சீட்ல உக்காந்துக்கணும், நானும் வந்து கௌரவமா இருக்கணும், நானும் வந்து பந்தா காட்டணும் அப்படின்லாம் இருக்காதீங்க. இது வந்து பந்தா காட்டுறதுக்கான நேரம் கிடையாது, பந்தா காட்டுறதுக்கான இடம் கிடையாது. பயம் இருக்கணும், நெஞ்சில துடிப்பு இருக்கணும், வீரம் இருக்கணும், எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு வீரம் இருக்கணும். எவனா இருந்தாலும் சரி தப்பு பண்ணா அவனுக்கு தண்டனை கொடுக்குற துணிச்சல் இருக்கணும். அவங்க மட்டும்தான் அரசியலுக்கு தகுதியானவங்க, அவங்க மட்டும்தான் ஒரு சீட்ல வந்து ஒரு பதவி சீட்ல வந்து உட்கார்றதுக்கு தகுதியானவங்க. மக்கள் இதை பார்த்து ஓட்டு போட்டு அவங்கள வந்து ஏத்துடுவாங்க முன்னாடி. அவன் இவன் இவன் எனக்கு பிடிச்சவன், அவன் எனக்கு பிடிச்சவன், இவன் எனக்கு கட்சிக்காரன் அப்படின்னு உட்கார வச்சீங்கன்னா இந்த மாதிரி நிலைமை தான் வரும். நான் அரசாங்கத்துக்கும் சொல்றேன், மக்கள் என்ன பண்ணணும்னு சொல்றேன், இந்த கடைக்காரங்களுக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு கெட்டு போன பொருளை விற்காதீங்க. ஒரு உயிரை எடுத்து அந்த காசு உனக்கு தேவையா? உனக்கு வந்து 100 ரூபா 50 ரூபா தான் வரும். ஆனால் அதை சாப்பிட்றவனுக்கு உயிரே போயிடும்.
இதெல்லாம் வந்து நம்ம பேச வேண்டியதே கிடையாது. கவர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் இதை நம்ம பேச வேண்டியதே கிடையாது. கவர்மெண்ட்டு வந்து சரியா இல்லை, சில பணத்தாசை பிடிச்ச பைத்தியக்காரங்க பண்ணுற வேலையை அவங்களால வந்து ஸ்ட்ரிக்டாக தடுக்க முடியலன்றதுனால தான் நம்ம பேசுகிறோம். சரி, ஓகே, என்னுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்கேன். ஆனால் இது கண்டிப்பாக ஒரு நாள் விடிவு காலம் வரும்ன்ட்டு நான் நம்புகிறேன். அன்னைக்கு நான் சந்தோஷமாக பேசி ஒரு வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. எவ்வளோ நாள் தாங்க இப்படியே போயிட்டுருக்கோம். நல்லவன் வரும்போது நம்ம நல்லது நடக்க தானே செய்யும். பார்ப்போம்.
மற்றவன் வயிற்றுல கொட்டின்னு நம்ம வாங்குகிற பணமும் சாப்பிட்ற சாப்பாடும் அது என்றைக்கு தெரியாது.